Welcome to SMAK'S Organics. இன்றைக்கி வந்து நம்ம பருப்பு தேங்காய் பிடிக்கலாம். நிலக்கடலையில் நிலக்கடலை பருப்பு தேங்காய்க்கு நிலக்கடலையை வாங்கி வறுத்த கடலை, உப்பு இல்லாத கடலை வாங்கி நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. தோலெல்லாம் எடுத்துகிட்டு பாதி பாதியாக உடச்சி வச்சுக்கோங்க. நான் கையில் காமிச்ச மாதிரி முழு கடலையாக இருந்தால் அதில் வந்து பாகு பிடிக்காது. பாகு பிடிக்கலைன்னா உங்களுக்கு பருப்பு தேங்காய் சரியாக பிடிக்க வராது. அதே மாதிரி வெல்லம் வந்து என்னென்னா பாகு வெல்லம்னு கேட்டு வாங்கிக்கோங்க. சுத்தமான வெல்லமாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஒரு பங்குக்கு முக்கால் பங்கு வெல்லம் கரெக்டான அளவு. ஈ கரெக்டான மெஷர்மெண்ட் அப்படின்னா ஒன்றுக்கு முக்கால் பங்கு வெல்லம் வேணும். அந்த வெல்லத்தை நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு இலுப்பச்சட்டியில் அடி கனமான இலுப்பச்சட்டி போட்டுக்கோங்க. வச்சுட்டு கால் பங்கு தண்ணி விட்டு பாகு காய்ச்சுங்கோ. இந்த பாகு காய்ச்சறச்ச வந்து இந்த பதம், பாகு பதமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மண்ணுக்கல் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வெல்லத்தை வடிகட்ட வேண்டாம். இருந்தால் நீங்கள் ஒரு தடவை வடிகட்டிட்டு பாகு காய்ச்ச ஆரம்பிங்க. நாளும் கிழமையும் வந்து நம்மங்களில் கண்டிப்பாக பருப்பு தேங்காங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம கடையில் சொல்லி வாங்க முடியாது. நம்ம ஆற்றுல செய்ய கற்றுன்ட்டோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ பாருங்கள், பாகுப்பதம் செக் பண்ணலாம். இது வந்து இளம் பதத்தில் தான் இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக முதல் பதம் காமிக்கிறேன். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, கையிலேயே எடுக்க வராது, ரொம்ப நெ நெகிழலாக இருக்கும். இந்த பதம் பத்தாது, இன்னும் கொஞ்சம் பாகு நன்னா முத்தி வரணும். இப்போ பாருங்க, அடுத்த ஸ்டேஜ் வந்துடுது. நல்லா முத்தி பாகு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிண்ணத்தில் விட்டோம்னா அழகாக கையில் எடுக்க வந்துடும். தக்காளி பதத்துக்கு அடுத்த பதம் எடுத்து நீங்கள் தட்டில் அந்த பக்கத்தில் தட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதில் போட்டு பார்த்தீங்கன்னா டங்குன்னு அந்த ஒரு சத்தம், அந்த சத்தம் வர்ற பதம் வந்து சரியாக இருக்கும். ரொம்ப முருகி போயிட்டாலும் உதிர்ந்து உதிர்ந்து போயிடும், சேர்ந்துட்டு வராது பாகு. அதனால் அந்த பாகு பதத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்கணும். ஒரு செகண்டில் அடுத்த பதத்துக்கு போயிடும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நிலக்கடலை பருப்பை வந்து எடுத்து அதோட போட்டு நல்லா பிரட்டிடலாம். இது மெஷர்மெண்ட்டு கரெக்டாக எடுத்துருக்கிறதுனால நான் அப்படியே டைரெக்டாக போட்டு கிண்டுறேன். சரியாக எல்லாத்தையும் அந்த பாகு வந்து போய் சேர்ந்துக்கிற மாதிரி நல்லா கிண்டிகிட்டு இருக்கோம். ஒரு ஸ்பூன் நெய் கூட நீங்கள் அதுக்கு விட்டுக்கலாம். ரொம்ப விட வேண்டாம், சும்மா ஒரு ஸ்பூன் விட்டுண்டா போதும். விட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இது நம்ம பருப்பு தேங்காய் பிடிக்கிறது வந்து கொஞ்சம் நிறைய பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கூட்டில் அடைச்சி பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி சின்னதாக தான் பண்ண போகிறேன். அப்போ வந்து பலகால வச்சு பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக் இல்லை பலகால உங்களுக்கு பருப்பு தேங்காய் பிடிக்கிறச்ச எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். எவர் சில்வர் தட்டு அந்த மாதிரி வச்சேன்னா எடுக்கிறச்ச அந்த ஹீட்டுக்கு, அந்த வெல்லத்தோட ஹீட்டுக்கு வந்து எவர் சில்வர் தட்டில் வந்து அடியில் இறுக்கமாக பிடிச்சிக்கும். பருப்பு தேங்காய் பிடிச்சி முடிச்சதுக்கப்புறம் எடுக்க சிரமப்படுவோம். அதனால் பலகா வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அரிசி மாவு கீழே தூவிக்கோங்க. இந்த கரண்டியிலேருந்து எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு ரெண்டு பங்குக்கு நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, ரெண்டு பருப்பு தேங்காய் பிடிக்க போகிறோம். அதை வந்து இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு பங்கு எடுத்து போட்டு கையால் பத்தில் எடுத்து போடுறதுக்குள்ளேயே அது பலகால போய் பிடிச்சிடணும். தோசை திருப்பியால் கிண்டி விட்டுண்டு கையில் லேசாக மாவு இல்லை நெய் தடவிண்டு அமுக்கி அமுக்கி பிடிங்க. அந்த சூடு இருக்கிறப்பயே உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் நீங்கள் பருப்பு தேங்காயை கொண்டு வந்துடணும். சூடு போயிடுத்து அப்படின்னா உங்களால் அதுக்கப்புறம் அதை ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் மாற்றி மாற்றி செய்யுங்க. ஹெல்ப்புக்கு இந்த நேரத்தில் ஒருத்தர் இருந்தால் கூட உங்களுக்கு சூடு கை பொறுக்கலை அப்படிங்கிறப்ப அவளை கொஞ்சம் அமுக்கி பிடிக்க சொல்லலாம். அது ரொம்ப சௌரியமாக இருக்கும். பற்றெல்லாம் இப்போவே பிடிச்சிட்டு மெதுவாக எடுத்து சரி பாதி செஞ்சுருக்கப்பே லேசாக பலகாயை விட்டு நகர்த்திட்டு திரும்ப பிடிக்கணும். இல்லைன்னா பலகாயை ஒட்டிட்டு எடுக்க சிரமப்படுவேன். அதனால் இந்த பருப்பு தேங்காய் பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப டெக்னிக்காக பண்ண வேண்டிய ஒரு வேலை. இந்த சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே நீங்கள் கரெக்டாக பிடிச்சிருவேன். கையில் மாவு, எண், தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் அந்த மாதிரி தடவிட்டு பிடிச்சேன்னா உங்களுக்கு கொஞ்சம் சூடு தாங்கும். இது வந்து இந்த மாதிரி பிடிச்சி ஜம்முன்னு பிடிச்சி எடுத்துடலாம். ரெண்டு பருப்பு தேங்காயும் பிடிக்கணும். ரெண்டு பருப்பு தேங்காயில் ஒரு பருப்பு தேங்காய் கொஞ்சம் உயரமாக இருக்கணும். ஒன்று சின்னதாகவும், ஒரு சும்மா ஒரு இன்ச்சு அந்த மாதிரி சின்னதாகவும், ஒன்று பெருசாகவும் இருந்தால் நல்லது. அப்படி தான் பிடிக்கணும் பருப்பு தேங்காய் சாஸ்திரம். பாருங்கள், ஜம்முன்னு பருப்பு தேங்காய் பிடிச்சாச்சு. ஆற்றுல வந்து செய்கிறப்ப ரொம்ப ரொம்ப ஈஸி. எல்லா வேலையும் நம்ம வெளியிலேயே கொடுக்க முடியாது. சுவாமிக்கும் வச்சாச்சு. இந்த வீ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, Comments பாஸ் பண்ணுங்க. Thank you.